ஐட்டம் ரொம்ப சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. ஓகே சாப்ஜி ப்ரோங்கிறாங்க கோகுல் ப்ரோ. நல்லா இருக்கேன் கீதாக்கா. Super super. என்ன சாப்பிட்டீங்க? கார்த்திகா ஜஸ்வந்த் ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. செல்வராஜ் ஹாய். பார்ட்டிக்கு போனால் பஜ்ஜி வருமா அப்படிங்கிறாங்க தேவாண்ணா. நல்லா இருக்கீங்களா சிவசங்கர் ப்ரோ? நல்லா இருக்கேன் ப்ரோ. சாப்ஜி ஓமன் ஃப்ரெண்டு வணக்கம்னு சொல்கிறாங்க Govindaraj bro. Sivaraj bro native Chennai bro. Gokul Krishnan அன்பு நண்பர் வணக்கம்னு சொல்கிறாங்க கோவிந்தராஜ் ப்ரோ. வீக்லி ஒன்ஸ் தான், கொஞ்சம் தெம்பு வேணும் ப்ரோங்கிறாங்க. ஆமாம், வீக்லி ஒன்ஸ் தான் ஆயில் ஃபுட்டு சாப்பிடுவாங்களாம். என்னது கீதாவுக்கு கோவிந்து ப்ரோ தம்பியா? தெரியலையே, நான் ப்ரோ ப்ரோன்னு கூப்பிட்டு பழகிட்டேன். ஹாய் கோவிந்தராஜ் ப்ரோங்கிறாங்க கோகுல் ப்ரோ. கீதாக்கா இன்னும் சாப்பிடவில்லை, கொஞ்சம் நேரம் ஆகும். அப்படியா?
பாப்பா எப்படி இருக்காங்க? பாப்பா.
பாப்பா நல்லா இருக்காங்களா Govindaraj bro? Vijay Vijay hi. Murugan paya? Bye bye. Thank you thank you Govindaraj bro. Cake தராங்க, எல்லாரும் எடுத்துக்கோங்க.
மறக்கும் இடத்தில் நீயும் இல்லை, உன்னை என்னது உன்னை மறைக்கும் இடத்தில் நானும் இல்லை. சாப்ஜி ப்ரோ கவிதை சூப்பர் சூப்பர், வேற லெவல் சாப்ஜி ப்ரோ. சாப்ஜி தம்பி அப்படியாங்கிறாங்க தேவாண்ணா. எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் அக்கா. சாப்ஜி ப்ரோ என்னோட ஆசீர்வாதமா? எதுல இருந்து எடுக்கிறீங்க இதெல்லாம்? கூகுள்ல இருந்தா? ஷேர் சாட்ல இருந்தா? நல்லா இருக்கு கவிதையெல்லாம். முத்துராசு ஒர்க்கு புரியலையே.